வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ திருப்பணி செம்மல் சிவனுடைய அருளாக இருக்கக்கூடிய அகோரிநாதர் ராம் சுதாகர் பேசிட்டு இருக்கேன். நமது YouTube channel Om Sakthi seven TV நேயர் நண்பர்கள் அனைவரும் பார்க்கக்கூடிய இந்த சேனலில் அனைவரும் பாருங்க. நல்ல விஷயங்கள் பதிவுகள் கண்டிப்பா இதுல முக்கியமா எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன். இந்த பதிவானது மற்றவர்களுக்கு நிறைய பேருக்கு இது வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்களாக இருக்கும். சிவன் கைலாகநாதனுடைய அருள் பெற்று நான் வணங்கி எல்லாருக்கும் நல்லது செஞ்சுட்டு இருக்கேன், நல்லது பண்ணிட்டு இருக்கேன், நல்ல விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கேன். என்னால சில முக்கியமான பதிவுகள் உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன். இப்போ ஒவ்வொரு கோவில நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா பூசணிக்காயில விளக்கு ஏற்றிருப்பாங்க. ஒரு பக்கம் முக்கன் தேங்காயில விளக்கு ஏற்றுவாங்க. இன்னொரு பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை கனியில வந்து பார்த்தீங்கன்னா பாதியை அரிஞ்சு அதை நெய் விளக்கு ஏற்றிட்டு இருப்பாங்க. ஏன் பூசணிக்காயில நெல் விளக்கு ஏற்றுகிறோம்? அது எப்படி ஏத்துனா எப்படிப்பட்ட நம்மளுக்கு அருள் கடி கண்டிப்பா கிடைக்கின்றது சில பேர் தெரியல. பூசணிக்காய்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஏத்துறாங்க, நம்ம ஏத்தி பார்த்தா நமக்கு நல்லது நடக்கும்ன்ற எண்ணத்துல நிறைய பேர் செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. ஆனா முக்கியமான பதிவுகள், அது முக்கியமான விஷயத்த நான் சொல்ல வரேன். நம்ம குடும்பத்துல வீடு கட்டி பால் காய்ச்சிருப்பீங்க. ஒரு மாதம் இரு மாதம் வரைக்கும் போகும். அதுக்கப்புறம் பல பிரச்சனைகள் கண்டிப்பா வந்திருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்துல வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை அதிகமா இருக்கும். சொல்ல முடியாத நிலைமைகள் இருக்கும். நோய் நொடி பிரச்சனை நிறைய வந்து உங்களை வந்து காயப்படுத்திட்டு இருக்கும். மண்ணில பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, சமுதாயம் பிரச்சனை, அரசியல் பிரச்சனை, அரசியல் சார்ந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எந்த இடம் போனாலும் உங்களை சுத்தி சுத்தி அடிக்கும். ஒரு பக்கம் பகை வினைகள் உங்ககிட்ட கண்டிப்பா இருக்கும். பகை இல்லாம ஒரு பிரச்சனை உங்ககிட்ட வர போறது கிடையாது. பகை கண்டிப்பா இருக்கும். அந்த பகையெல்லாம் நம்ம விட்டு போகணும். கண்டிஷ்டி ஓமல் போகணும். செய்வனை நம்ம விட்டு போகணும். இதுக்கு என்ன விளக்கம், என்ன செய்தா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில திருப்தி ஏற்படுத்தும் அப்படின்னா முக்கியமான நான் சொல்றேன், கண்டிப்பா புரிஞ்சுக்க. நம்மளுடைய Om Sakthi seven TV இதுல பார்க்கின்ற நண்பர்கள் அனைவரும் நமது புதிய சேனல்ல எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எவ்வளோ ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கு. அகோரிநாதருடைய சித்தரா இருக்கக்கூடிய அகோர் ரூபத்துல நான் சொல்ல வேண்டிய சில விஷயங்கள் உங்களுக்கு நல் விஷயங்களா இருக்கலாம். மற்றவர்கள் சொல்றது சில விஷயங்கள் அது அர்த்தம் உள்ளதா இருக்கலாம். ஆனா நான் சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு மனம் கூர்ந்த கண்டிப்பா பதிவுகள் நான் சொல்ற கண்டிப்பா கேளுங்க. எது செஞ்சா எது எது நடக்கும், பாசிட்டிவ் பாசிட்டிவா சீக்கிரமா போய் அடையணும். நூறு பர்சன்ட் ஒரு ஒரு கண்டிப்பா ஒரு நல்லது நடக்கிறோன்னா கண்டிப்பா அதுக்குண்டான விஷயத்த நான் சொல்றேன். இப்போ இங்க இருக்கிற பூசணிக்காய் நான் ஒரு பாதியை அரிஞ்சு எடுத்துட்டேன். இந்த பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா மஞ்சள், சிகப்பு, கருப்பு. இது ஏன் மஞ்சள் சிகப்பு ஏன் வைக்கிறோன்னா, தெய்வங்களாக வணங்கக்கூடிய கனியானது. அப்போ அந்த கனியானது மஞ்சள் நிறமா முகமும் அல அதை அலங்கரித்து அதை மஞ்சள் இட்டு பொட்டு வைக்கிறோம். அதே போலதான் நம்ம கோவில் ஆலயம் போகும்போது மன நிறைவோடு குங்குமிட்டோ விபதியிட்டோ நம்ம அலங்கரிக்க கண்டிப்பா வழிபாடு செய்யறோம். அதே போல நம்ம எந்த பொருளை நம்ம எடுக்கிறோமோ அதை கழுவி முறையாக மஞ்சள் எடுத்து குங்குமம் கண்டிப்பா வச்சுதான் ஆகணும். அது பக்கத்துல கருப்பு நிறம் ஏன் அதை வச்சிருக்கேன்னா, இதை ஏன் வைக்கிறோம்? கொப்பரை தேங்காய் நல்லா என்ன பண்றீங்க, அதாவது கடையில நாட்டு மருந்து கடையில கட்டுன்னு கேட்டா கண்டிப்பா கொடுப்பாங்க, சமுத்த கட்டு. அந்த யாக குச்சிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டை வாங்கிங்க, ஒரு பாக்கெட் கண்டிப்பா கொடுப்பாங்க. அதுல கற்பூரத்தை ஏத்தணும், கற்பூரத்தை ஏத்தலாம். சில பேர் கற்பூரத்தை நான் ஏத்தலாமா நீங்க கண்டிப்பா கேள்வி கேட்பீங்க. கற்பூரத்துக்கும் பச்சை கற்பூரம் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னா, பச்சை கற்பூரத்துடைய தீய வினைகள் தீய உடைய விஷயங்கள் எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டது. அப்போ பச்சை கற்பூரத்துக்கு அவ்வளவு மகிமை இருக்கும். பச்சை கற்பூரத்தால தீபத்தை ஏற்றி யாக குச்சியை எடுத்து அதுல யாகம் நடத்தும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மந்திரங்கள் சர்வ வசிய குலம் குலத்தில் குலதெய்வ பேரை சொல்லி உங்களுடைய என்ன பிரச்சனைகள் நீங்க இருக்கிற அந்த பிரச்சனைகள் பேரை சொல்லி கொப்பரை தேங்கானது அது உள்ள அப்படியே போடக்கூடாது, பாதியா உடைச்சி அதுக்குள்ள போட்டு நல்லா கறியாகி அது நல்லா கொளுத்தி நல்லா சாம்பல் ஆக்கணும். சாம்பல் ஆகும்போது உடனே தண்ணி எடுத்து தெளிச்சிடாதீங்க, கண்டிப்பா அந்த உடைய விஷயத்தை மட்டும் பண்ணாதீங்க. அது நல்லா கறியாகி நெருப்பாகி நல்லா குளிர்ந்த பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னா, நீங்க தனியை எடுத்தும் போயிட்டு தீட்டு படுக்கை இல்லாத இடமா பார்த்து, தீட்டு படுக்கை இல்லாம இடமா பார்த்து ஒரு ஓரமா எடுத்து போயிட்டு என்ன பண்றீங்க, நல்லா அரைச்சி அது நெய்யோடு கலந்து என்ன பண்றீங்க, இந்த மாதிரி பொட்டு வைக்கணும். ஏன் இந்த பொட்டு வச்சா என்ன நன்மை கிடைக்கும்னா, கண்டிஷ்டி ஓமன், செய்வினை, பகைவினை, நம்ம வீட்டுக்குள்ள நம்ம வீட்டுக்குள்ள வர முடியல, எனக்கு பல எதிர்ப்பு இருக்கு அப்படின்னா இந்த பொட்டானது நீங்க வைக்கும் போது ஒன்பது பொட்டாக வைக்க வேண்டும். அப்ப ஒன்பது பொட்டுன்றது கணக்கு ஏன் கணக்குன்னா, நவகிரகவுடைய அதிபதி. நம்ம எந்த வீட்டுடைய ஆலயத்துல நம்ம உட்காந்துட்டு இருக்கோமோ, வீடு இருக்கிற இடத்துலயும் சரி, ஆபீஸ்ல இருக்கிற இடத்துல இருந்தாலும் சரி, அந்த மாதிரி இடத்துல என்னால மீண்டும் வெளியே வர முடியல, பல பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு, என்னால மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல, பொருளாதார நெருக்கடி அதிகமா இருக்கு, அதே மாதிரி நிம்மதியா தூங்க முடியல, பல பிரச்சனைகள் வந்து கனவுகள் வந்துட்டே இருக்கு, விவசாயம் பண்ண முடியல, அங்க போனாவே லாஸ் ஆயிடுது, வீட்டுல இருக்கவங்க வந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அதிகமா இருக்கு, என்ன பண்ணாலும் அதனுடைய ஒன்னா இருக்க முடியல அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களை ஃபுல்லாவே உங்களுடைய டென்ஷன், உங்களுடைய அந்த உடைய இடத்துல இருந்து வெளியே நீட்டா வெளியே வர முடியலன்னா கண்டிப்பாக இந்த கருப்பு பொட்டானது ஒன்பது முறை வைத்து சொல்ல வேண்டும். வைக்கும்போது எப்படி சொல்லணும்னா, ஓ சிவ சிவாய சர்வ வசியாய சர்வ க்ளீம் வம் சம் சர்வ க்ளீம் வம் வசிய எதிரிகள் தொல்லைகள் சேவனை வைப்பு மந்திரங்கள் துஷ்ட சேவனை அகல சர்வ மந்திர வசியாய நமக. இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க இந்த பொட்டு வைத்து விட்டால் இதுல நினைச்ச உடனே நீங்க எல்லாம் எண்ணெய் ஏற்ற முடியாது. நீங்க செய்ய வேண்டிய தவறு இதுதான். இந்த பூசணிக்காயில வந்து பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட எண்ணெய் ஏற்றினால் எப்படிப்பட்ட உடைய சக்திகள் கிடைக்கும்னா, முதல்ல பசுவுடைய நெய், அந்த பசு நெய்யானது இது முதல்ல இது உள்ள ஊற்ற வேண்டும். இரண்டாவது எண்ணெயானது எப்படிப்பட்ட எண்ணெய்னாக்கா விளக்கு எண்ணெய் இதுல ஊற்ற வேண்டும். மூன்றாவது எண்ணெயானது தீபம் எண்ணெய். இந்த தீப எண்ணத்துல வந்து மூன்று எண்ணெய்கள் கலந்துருப்பாங்க. அப்போ அந்த எண்ணெய் கிடைக்கல அப்படி என்றால் நல்ல எண்ணெய் எடுத்து அதை கூட கலந்துக்கிட்டு நீங்க நினைச்ச மாதிரி பஞ்சு திரி போடக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா பஞ்சையும் இல்லை துணியும் இல்லை காட்டன் துணி அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்கன்னா நூலால சேர்த்து ஏத்தலாமா? நூலு கூட ஏற்றக்கூடாது. காட்டன் துணி எடுத்து என்ன பண்றீங்க, முறையாக செய்ய வேண்டும். காட்டன் துணி எடுத்து நல்ல திரியாக இணைச்சு அதுல என்ன பண்றீங்கன்னா திரியாக அணைச்சு ரெடி பண்ணிட்டு உங்க கையில மிளகு. இப்போ மிளகு ஏன் அது கூட இந்த தீபத்தில் எடுத்து வைக்கிறோம்னாக்கா உங்களுக்கு சர்வ தோஷம் அப்படி இருக்குன்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சர்வ தோஷம் உள்ளவர்கள், குடும்பத்துல சர்வ திருஷ்டி தோஷங்கள் இருப்பவர்கள், கால கர்ப்ப தோஷம் இருப்பவர்கள், இப்படிப்பட்ட உடைய தோஷத்தை உள்ளவர்கள் என்ன பண்றீங்கன்னா இருபத்தி ஏழு முறை அந்த இருபத்தி ஏழு எண்ணெயும் என்ன பண்றீங்க, மிளகு எடுத்து ஒரு துணியில மஞ்சள் துணி எடுத்து அதை உள்ள போட்டு ஒரு ரூபாய் நாணயம் அதை உள்ள போட்டு என்ன பண்றீங்கன்னா போட்டு கட்டிடுங்க. கட்டிட்டு என்ன பண்றீங்கன்னா அந்த நெய்யில எண்ணெயோட சேர்த்து அந்த தீபத்தை ஏ ஏத்துறீங்க பார்த்தீங்கன்னா அது கூட வைக்கக்கூடாது, தனியை எடுத்து முச்சு போட்டு வச்சிருங்க. ஏத்தும் போது பார்த்தீங்கன்னா எந்த ஆலயத்துல கண்டிப்பாக ஏத்தலாம், எப்படிப்பட்ட தெய்வங்களாக நம்ம ஏற்ற வேண்டும், எப்படிப்பட்ட நாள்ல ஏத்தணும், எப்படிப்பட்ட நேரங்கள் ஏத்த வேணும், அது உண்மையை சொல்றேன். ஆனா பூசணிக்காயில விளக்கேத்துறது பெருசு கிடையாது.
ஆனா அந்த நாள் எப்படிப்பட்ட நாள்னா அமாவாசை நாள். அமாவாசை நாள்ல பாத்தீங்கன்னா நான் ராகுகால பூஜை செய்யும் போது செய்யலாமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கறீங்கன்னு வச்சீங்கன்னா, ராகுகால பூஜை பத்தி பிரச்சனை இல்லை, யமகண்ட பத்தி பிரச்சனை கிடையாது, நல்ல நேரமும் பிரச்சனை கிடையாது. அமாவாசை நாள்ல பாத்தீங்கன்னா பூசணிக்காயில எடுத்து பாதியாக அரிஞ்சு நான் சொன்ன பிரகாரம் இப்படிப்பட்ட பரிகாரம் பண்ணி விளக்கேற்றி வழிபாடு செய்து வந்தால் உங்க கர்ம வினைகள், கண்டிஷ்டி ஓமல், செய்வனை, எதிரிகள், எப்படியாப்பட்ட சக்திகளுக்கு கட்டுப்பட்ட நீங்க அதுல இருந்து விடுவிட்டு வெளியே வரலாம். அப்போ இந்த பூசணியா தீபமானது எப்படிப்பட்ட எத்தனை நாளுக்கு வரைக்கும் ஏத்தணும் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்பீங்க கண்டிப்பா. இப்போ ஒரு அமாவாசை நீங்க ஏத்துட்டு வந்தீங்கன்னா ஒரு மண்டலம், இரண்டாவது அமாவாசை வந்து பார்த்தீங்கன்னா அந்த முழுமையான மண்டலம் அடைய வரீங்க நாற்பத்தெட்டு நாள். அந்த இரண்டாவது அமாவாசை வந்து இரண்டு அமாவாசை வருது. மூன்றாவது அமாவாசை வரும்போது பார்த்தீங்கன்னா உங்க கணக்கு மூன்று மாதம். அப்ப மூன்று மாதம் உங்களுடைய அமாவாசைனால உங்களுடைய விளக்கேற்றி வழிபாடு செய்து வந்தால் நூறு பர்சன்ட் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட துயரங்கள், மனக்கவலை, கஷ்டங்கள், பிரச்சனை, எப்படியாப்பட்ட துஷ்ம ஆத்மா கூட உங்க விட்டு வெளியே போகும். நல்ல எண்ணங்கள் கண்டிப்பா தேடி வரும், சந்தோஷத்தை கண்டிப்பா தேடி வரும், மங்களகரமா வீடு சந்தோஷமா தேடி வரும். அதே போல இந்த பூசணிக்கால விளக்கேற்றது சாதாரண விஷயம் இல்லை. கண்டிப்பாக ஒவ்வொரு அமாவாசை நாள்ல கண்டிப்பா ஏத்தலாம். பௌர்ணமி நாட்களை ஏத்தலாமா? கண்டிப்பா ஏத்தலாம். மீதி நேர நாட்கள்ல வந்து நான் அமாவாசையில போக முடியாத நேரமா இருக்கு அப்படின்னு நீங்க கண்டிப்பா சொன்னாலும் அந்த நாள்ல கண்டிப்பா காத்துதான் ஆகணும். நான் வாரத்துல ஞாயிற்றுக்கிழமை ஏத்தலாம், இல்ல செவ்வாய்க்கிழமை ஏத்தலாமா, இல்ல வெள்ளிக்கிழமை நீங்க ஏத்துறீங்கன்னா கண்டிப்பா ஏத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாரும் ஏத்துறாங்க, எல்லாரும் கோவில் போறாங்கன்ற மன திருப்தி தான் உங்களுக்கு கிடைக்கும் தவிர முழுமையான நூறு பர்சன்ட் திருப்தி கிடைக்காது. மாசத்துல ஒரு நாள் அமாவாசை வரும்போது உங்களுடைய சந்தோஷம் அன்னைக்கு ஒரு நாள் கிடைக்கிறதில்ல, அதுதான் பவர்ஃபுல். வாரத்துல ஒரு நாள் கிடைக்கிறது வந்து நிம்மதியா அதோடைய சந்தோஷம் கிடைக்கிறது ரொம்ப கம்மி. அதனால மாசத்துல ஒரு நாள் அமாவாசை நாள்ல கண்டிப்பா செய்யுங்க, முடிஞ்சது. அதே போல இந்த பூசணிக்காய்ன்றது வந்து பாத்தீங்கன்னா முழுமையான, அதாவது முழுமையான விரதமா இருந்துதான் உங்க வாழ்க்கையில முறையான சந்தோஷத்துடன் கண்டிப்பாக மன நிறைவோடு கண்டிப்பா விளக்கு ஏற்றுங்க. உங்க வாழ்க்கையில் வருகின்ற சந்தோஷங்கள், வீட்டிலுடைய துர்ம ஆத்மாக்கள் வெளியே போகும், சந்தோஷமான வாழ்க்கை உங்களை பிரகாச தேடி வரும். இன்னொரு முறை தேங்காயில விளக்கேற்றதை பத்தி பதிவு கண்டிப்பா போடுறேன். அதே போல மார்கழி மாதத்தில் விளக்கு ஏற்றுதல் என்ன நன்மைகள் சொல்லி கண்டிப்பா இன்னொரு சேனலை கண்டிப்பா இன்னொரு வீடியோல பதிவு நான் கண்டிப்பா சொல்றேன். அனைவருக்கும் என்னுடைய இந்த பதிவானது கேட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி. இதே போல நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க என்னென்ன தவறுகள் இருக்கோ, இல்ல நான் ஏதாவது தவறுகா சொல்லியிருந்தாலும் கமெண்ட்ஸ் கண்டிப்பா சொல்லுங்க. என்னென்ன உங்களுக்கு தெளிவான விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணும். ஆன்மீக ரூபத்துல சிவனுடைய அம்சமா நான் அகோர ரூபத்துல அகோரியா இருக்கேன். அதனால எந்த ரூபத்துல இது எதாவது செஞ்சா இது என்னது நல்லது நடக்குன்றது கண்டிப்பா கண்டிப்பா எல்லாருக்கும் நான் தெரியப்படுத்துறேன். வணக்கம்.